ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். இப்போ நம்ம தொடர்ச்சியாக மகா பெரியவா அருளி இருக்கிற நமது மதத்தின் பெருமைகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதில் வர்ண தர்மம் சீர்குலைந்து ஆன்ம சக்தி போனதுக்கு முழு முதல் காரணம் பிராமணன் தான் அப்படிங்கிறதுக்கு பெரியவா ஆணித்தரமான வாதங்களை முன்வைக்கிறார். அதாவது எப்போ வந்து பிராமணன் தன்னுடைய ஸ்வதர்மமாகிய யாக யஜ்ஞங்களை பண்ணுறது, வேத அத்தியனம் பண்ணுறது, கர்ம அனுஷ்டானங்களை பண்ணுறது, இந்த மாதிரி காரியங்களை லோகக்ஷேமார்த்தமாக நடத்தி கொண்டிருந்த வரையில் அவனுக்கு எல்லா ஜாதியினரும் ஆதரவும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. பிராமணன் வந்து மற்ற எல்லாருக்கும் நல்ல ஒரு முன் உதாரணமாக திகழ்ந்து வந்தான். அவரவர்கள் தங்களுடைய குல தொழிலை பரம்பரையாக செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. யாருக்கும் எந்த தொழிலையும் போட்டி அப்படிங்கிறது இல்லை. ஆனால் எப்போ பிராமணன் தன்னுடைய ஸ்வதர்மத்தை விட்டுட்டு இங்கிலீஷ் படிப்பு, வெள்ளைக்காரனுடைய அரசாங்க உத்தியோகம் இதில் போய் விழுந்தானோ அப்போ அவன் எல்லா ஜாதியினருக்கும் தவறான முன் உதாரணமாக ஆகிவிட்டான் அப்படின்னு சொல்லி பெரியவா சொல்கிறார். இப்போது என்ன ஆறுதுன்னு கேட்டாக்க, இன்னாருக்கு இன்ன தொழில் அப்படிங்கிற வரையறை இல்லாமல் புதிதாக நம் தேசத்தில் தொழிலுக்காக போட்டி அப்படிங்கிற ஒரு அனர்த்தம் உண்டாருது. போட்டின்னு வந்துட்டால் பொறாமை, துவேஷம், சண்டை, அசூயை எல்லாம் தான் வருது. பிராமணனுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டாக்க, பூர்வீகர்கள், அதாவது பிராமணனுடைய முன்னோர்கள் பெடல் செய்து தந்திருந்த புத்தி பலம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. உத்தியோகம், படிப்பு இதுக்கெல்லாம் வந்து அவனுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. அதனால் சமூகத்தில் ரொம்ப குறைச்சலான எண்ணிக்கையிலேயே அவனோட ஜனத்தொகை இருந்தால் கூட சர்க்கார் பதவி, காலேஜ், வைத்தியம், சட்டம் எல்லாவற்றிலும் இவனே ரொம்ப ஸ்தானங்களை கைப்பற்றியிருந்த நிலை வந்தது. அதனால் மற்றவர்களுக்கு இவனிடம் துவேஷம் வரத்தானே செய்யும். துவேஷத்தை கூடுதலாக்குற மாதிரி வெள்ளைக்காரங்க வந்து ஆரிய திராவிட ரேஸ் தியரியை கதையை கட்டி விட்டு ஒரு தாய் வயிற்று குழந்தைகளாக இருந்த ஜனங்கள்கிட்ட பேதத்தை நன்னா விளைவிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த விஷ வித்துக்களுடைய விளைவுகளை இன்னமும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். துவேஷம் ரட்டிப்பாற மாதிரி பிராமணனே இன்னும் ஒன்று பண்ணுறான். ஒரு பக்கத்தில் ஜாதி தர்மத்தை விட்டுட்டான். இவனும் வெள்ளைக்காரனோட சேர்ந்துட்டு பழைய ஏற்பாடு காட்டு மிராண்டித்தனமானது, ஒருத்தரை ஒருத்தர் சுரண்டுவது அதெல்லாம் கூடாது அப்படின்லாம் வந்து சமத்துவம் பேசினா கூட, இன்னொரு பக்கம் இவன் மற்றவர்களோடு ஒட்டி போகாமல் தான் ஏதோ ஒசத்தின்னு பெருமை கொண்டாடி கொண்டான். முன்பு முன்னால் கூட இவன் மற்றவர்களோடு ஃபிசிக்கலாக ஒட்டி பழகத்தான் இல்லை, ஆனால் அதற்கு நியாயம் இருந்தது. பலவித காரியங்களை உத்தேசித்து அவரவரும் வந்து தங்களுடைய கர்ம ஆச்சாரங்களை நியமங்களை கடைபிடிக்க வேண்டியிருந்தது.
ஆகாரம் முதலியவற்றிலும் மற்ற விஷயங்களிலும் வித்தியாசங்கள் இருந்தாக வேண்டியிருந்தது. அவர்கள் வேறு விதமான சூழ்நிலைகளில் இருந்தாக வேண்டியிருக்கிறது. அதாவது ஒரு ஃபிலிமை கழுவுற இடம் இருட்டாகத்தானே இருக்க வேண்டும். சினிமா ஷூட்டிங் செய்கிற இடத்திலோ நிறைய வெளிச்சம் வேணும். ஒரே ஆஃபீஸில் கேன்டீனில் இருக்கிறவங்க பரம சுத்தமாக கை காலில் வந்து அழுக்கு இல்லாமல் இருக்கணும். அங்கேயே மெஷினை துடைக்கிறவன் எண்ணெய் பிசு கூட அழுக்கு சட்டை போட்டுன்னு தானே இருக்கணும். அதனால் இந்த சர்வர் வந்து அந்த மெஷின் மேனை விட உயர்ந்தவன் அர்த்தமாகுமா? இதே மாதிரி தன்னலம் இல்லாமல் புத்தி பலத்தை பேணுகிறவன் பட்டினி கிடக்கணும், விரதம் இருக்கணும். ஆனால் சைனியத்தில் இருக்கிறவன் வந்து மாமிசம் சாப்பிடணும், சாப்பிட்டா கூட தோஷம் இல்லை. ஆகாரம் வேறாக இருக்கிறதுனால பிராமணனுக்கும் சத்திரியனுக்கும் துவேஷம்னு அர்த்தமாகுமா? அதற்காக துவேஷமே இல்லையே அப்படின்னு நம்ம ஸ்தூலமாக அவனோடு ரொம்பவும் ஒட்டிண்டு வாழ்ந்தாக்க அவனுடைய உட்கார்ந்துண்டு இவனும் மா மாமிசாதிகளை சாப்பிட்டாக்க சபலம் வந்து அவனுக்கு சாப்பிட்டா என்ன அப்படிங்கிற சபலம் உண்டாகத்தான் செய்யும். அந்த சபலம் இவனை இழுத்துண்டு போய் கடைசியில் இவன் தர்மத்துக்கே குந்தகம் விளைவிக்கிற அளவுக்கு ஆகிவிடும். அந்தந்த சமுதாயத்துக்கு அந்தந்த குல தர்மம், பழக்க வழக்கம், ஆகார முறைகள் தான் உகந்தவை. ஆனால் சமத்துவம் அப்படிங்கிற எண்ணத்தில் ஸ்தூலமாக ஃபிசிக்கலாக எல்லாரும் பழகி அந்த தனித்தனி ஏற்பாடுகளை எல்லாம் பலவற்றையாக குழப்ப ஆரம்பித்தால் அத்தனை காரியமும் கெட்டு மொத்தத்தில் பொது காரியமே சீர்குலைகிறது. இதனால தான் அக்ரஹாரம், வேளாளர் தெரு, சேரி அப்படின்னு கிராமங்களில் பிரித்து வச்சாங்க. கிராம வாசத்தில் இது முடிஞ்சது. புதிதாக உண்டான பட்டண வாசத்தில் இது சாத்தியமாக இருக்கலை. எல்லாரும் ஒரே மாதிரி ஷிஃப்டில் வேலைக்கு போய் ஒரே மாதிரி கேன்டீனில் உட்காந்து ஒரே ஆகாரத்தை சாப்பிடணும்னு ஆயிடுத்து. இப்படி பல தினசுகளில் கலந்து கலந்து தான் இருக்க வேண்டும்னு ஆயிடுத்து. உபவாசம் முதலியான நியமங்களை கண்டிப்பாக அனுஷ்டிக்க வேண்டிய பிராமணன் எல்லாவற்றிலும் மற்றவர்களை மாதிரி ஆயிட்டான். ஆஃபீஸ் நேரம், காலேஜ் நேரம் எல்லாம் இவனுடைய கர்ம அனுஷ்டானங்களுக்கு இடைஞ்சலாக இருந்ததுனால அவற்றையெல்லாம் காற்றில் பறக்க விட்டுட்டான், மற்றவங்களை மாதிரி ஆயிட்டான். இதுவரை இவன் இவற்றை அனுஷ்டித்து வந்தது மற்றவர்களுடைய க்ஷேமத்துக்காகவும் தான். அதாவது நம்ம மந்திரங்களில் பார்த்தாக்க நாற்கால் பிராணிகளுக்கு மங்களம் உண்டாகட்டும், எல்லாருக்கும் மங்களம் உண்டாகட்டும், இரண்டு கால் பிராணிகளுக்கு மங்களம் உண்டாகட்டும் அப்படிலாம் வருது. அதாவது எல்லாருடைய க்ஷேமத்தை உத்தேசித்து தான் நம்ம கர்ம அனுஷ்டானங்களை பண்ணுறது. அதுக்காகத்தான் தர்மகர்த்தா மாதிரி சமூகத்தின் பொருட்டு இவன் இந்த தர்மங்களை ரட்சித்து பிரயோஜனத்தை எல்லாருக்கும் கொடுத்துன்னு வந்துட்டு இருந்தான். இப்பொழுது அவர்களோடு நானும் ஒன்று, எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லிக்கொண்டே அவர்களுடைய வயிற்றெரிச்சலுக்கு காரணமாக எல்லா ஸ்தானங்களுக்கும் போட்டியாக வந்துட்டான். இது போதாது அப்படின்னு நியமங்களில் அவர்களை விட கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்ந்தாலும் உள்ளூர தான் அவர்களையெல்லாம் விட உயர்ந்தவன் அப்படின்னு நினச்சிக்கிண்டு பழ நினச்சிட்டு இருந்தாக்க மற்றவருடைய துவேஷம் ஜாஸ்தியாகத்தானே ஆகும். அதாவது தானும் கெட்டு சந்திர புஷ்கரணியும் கெடுத்தானாம் அப்படிங்கிற கதையை பிராமணன் தானும் தர்மத்தை விட்டுட்டு மற்றவர்களும் அவரவர் தர்மத்தை விடுற மாதிரி செஞ்சுட்டான். தான் தர்மத்தை விட்ட பின் இவனுக்கு உயர்வு எதுவும் கிடையாது. தான் தர்மத்தை செய்த போது கூட இவனாக உயர்வு பாராட்ட நியாயம் இல்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொன்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா செய்கிறாங்க, நானும் இதை செய்கிறேன் அப்படின்னு அடக்கமாகத்தான் இருக்கணும். ஆனாலும் தன்னலம் இல்லாமல் கடும் விரத நியமங்களோடு இவன் தூய்மையாக வாழ்ந்ததை பார்த்து மற்றவர்களே இவனுக்கு ஒரு ஏற்றம் கொடுத்து கௌரவப்படுத்தினாங்க. இப்பொழுது அதற்கெல்லாம் வட்டியும் முதலுமாக எல்லாரும் தன்னை தூற்றி கரித்து கொட்டும்படி இவனே ஆக்கி கொண்டு விட்டான். அதாவது ஹிந்து சமூகம் பாழாய் போனதற்கு பிராமணன் தான் காரணம் என்பது என்னுடைய தீர்மானமான அபிப்பிராயம் அப்படின்னு பெரியவா சொல்கிறார். தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.